அனைவருக்கும் வணக்கம். தைத்திருநாளான பொங்கல் நல்வாழ்த்துக்கள். மாட்டுப் பொங்கல் வைக்க உகந்த நேரம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரையிலும், மாலை 4:31 மணி முதல் 6 மணி வரையிலும் மாட்டுப் பொங்கல் வைக்கலாம். இது மட்டுமல்லாமல் தை முதல் நாள் கொண்டாடும் சூரியன் பொங்கல் பற்றி தெரிந்து கொள்ளலாம் வாருங்கள். உத்தராயணம் தொடங்கும் தை முதல் நாள் மிக புண்ணியம் வாய்ந்த நாள் என்பதால் இன்று சூரிய வழிபாடு செய்வது சிறப்பாக கருதப்படுகின்றது. அதையடுத்து இன்று கொண்டாடப்படும் சூரிய பொங்கல் பற்றி தெரிந்து கொள்ளலாம். தமிழர்களின் முக்கிய பண்டிகையாக கருதப்படுகின்ற தைப்பொங்கல் விழா 4 நாட்கள் கொண்டாடப்படும் பண்டிகையாகும். உலக உயிர்கள் அனைத்திற்கும் ஜீவாதாரமாக விளங்குகின்ற விவசாயத்தின் உயிர் மூச்சாக இருக்கும் சூரியனுக்கு நன்றி தெரிவிக்கும் தினமாக பொங்கல் தினம் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. தை முதல் நாளில் வீட்டின் முன்பாக புது மண்பானை, புது விறகு, அடுப்பு, அறுவடை செய்தது மூலம் கிடைத்த புது அரிசி ஆகியவற்றை கொண்டு பொங்கல் வைப்பதை சூரிய பொங்கல் என்றும் கூறுவர். தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு சூரியன் செல்லும் தினமே தை முதல் நாளாகும். இந்நாளை மகர சங்கராந்தி என்றும் கூறுவர். மேலும் இந்தியா முழுவதும் பல்வேறு மாநிலங்களில் அந்தந்த மாநிலத்தின் கலாச்சாரத்திற்கேற்ப இந்த நாள் கொண்டாடப்படுகின்றது. இந்நாளில்தான் தெற்கிலிருந்து வடக்கு நோக்கிய பயணத்தை சூரியன் தொடங்குவதாக ஐதீகம். சூரியன் அவதார பெருமையை பல்வேறு புராணங்கள் கூறுவது போல் சாம்ப புராணமும் விளக்குகிறது. பிரம்மாவின் பேரனும் மரிஷி முனிவரின் மகனுமாகிய கச்சியப முனிவருக்கும் அதித்திக்கும் மகனாக பிறந்தவரே சூரிய பகவான் ஆவார். சூரியன் பிறப்பதற்கு முன்பாக அதிதி கர்ப்பிணியாக இருந்த பொழுது அவளது பெருமையை உலகிற்கு உணர்த்துவதற்காக தர்ம தேவதை மாறு வேடத்தில் வந்து அவளிடம் பிச்சை கேட்டது. அப்பொழுது அதிதி கச்சியப முனிவருக்கு உணவு பரிமாறிக் கொண்டிருந்ததால் உடனடியாக செல்ல முடியாமல் சிறிது நேரம் கழித்து சென்று காலதாமதத்திற்கு மன்னிப்பு கோரி உணவு வழங்கினாள். ஆனால் அது தன்னை அவமதிக்கும் செயல் என்று கூறி, உனது கரு மிருதமாக கடவது, இளகி கலைந்து போவது என்பது அர்த்தம். கடுமையான சாபமிட்டதை கண்ட அதிதி அதிர்ச்சி அடைந்து மயங்கி விழுந்தாள். அப்பொழுது அங்கு வந்த கச்சியப முனிவர் நடந்ததை அறிந்து அதிதியை எழுப்பி, தர்ம தேவதையின் சாபத்தால் நமக்கு தலை சிறந்த மகன் பிறப்பான். பகவான் விஷ்ணுவை போன்று வல்லமையுடன் இருப்பான். நவகிரகங்களுக்கும் தலைமை ஏற்பான் என்று கூறியதை கேட்ட பிறகே அதிதி நிம்மதியடைந்தாள். அதன் பின்னர் ஒரு பிரபவ ஆண்டு மகா சுக்ல சப்தமியும் விசாக நட்சத்திரமும் கூடிய தினத்தில் அதிதியிடம் உருவான அண்டத்திலிருந்து தோன்றிய ஒளி மூலமாக 12 புதல்வர்கள் அவதரித்தார்கள். சரவண பொய்கையில் தோன்றிய 6 குழந்தைகள் ஒன்று சேர்க்கப்பட்டு முருகப்பெருமானாகியது போல் 12 பிள்ளைகளும் ஒன்று சேர்க்கப்பட்டு சூரியன் என்ற பெயரில் 1000 கிரகங்களோடு உலா வந்தான். இவர்களே 12 சூரியர்கள் என்றும் அழைக்கப்பட்டனர். இவ்வாறு சூரியன் அவதார பெருமையை சாம்ப புராணம் விளக்குகிறது. சூரியனை சிவ அம்சமாக கொண்டு சிவசூரியன் என்றும், விஷ்ணுவின் அம்சமாக கொண்டு சூரிய நாராயணா என்றும் சொல்வர். நவகிரகங்களின் மத்தியில் நடு மையமாகவும் நவகிரகங்களின் தலைவராகவும் உள்ள சூரியனை சுற்றியே மற்ற கிரகங்கள் நீள்வட்ட பாதையில் சுற்றி வருகின்றன. அதிதிக்கு பிறந்த 12 குழந்தைகள் எவ்வாறு சூரியனாக உருவெடுத்தது, எதனால் நாம் சூரிய பொங்கல் கொண்டாடுகிறோம் என்பதை நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள். இந்த தகவலை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஆன்மீக பெரியோர்களுக்கும் பிரியர்களுக்கும் அனுப்பி வையுங்கள். அது மட்டுமல்லாமல் சூரியன் எப்படி உருவானது என்பதை உங்களுக்கு தெரிந்தோர் அனைவருக்கும் அனுப்பி வைத்து அவர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து விடுங்கள். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு அருகே இருக்கும் பெல் பட்டனை பிரஸ் செய்து ஆல் என்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். இது போன்ற தகவல்கள் உள்ள நோட்டிபிகேஷன்கள் உங்களை வந்து சேரும். மீண்டும் அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.